செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. செவ்வாய்க்கிழமை இருக்கக்கூடிய விரதம் வந்து பல வகையாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு தெரிந்த ஒரு முறையை வந்து சொல்கிறேன். முருகனுக்கு 6 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்றாகும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சிடுங்க. அன்னைக்கு பொழுதும் வந்து நீங்கள் உபவாசம் இருக்கிறதும் இல்லை உணவை எடுத்துக்கிட்டு விரதங்கள் கடைப்பிடிக்கிறதும் அது உங்களுடைய சௌரியம். 6 கால பூஜை வந்து நீங்கள் பிரிச்சுக்கணும். காலையில் 6 மணிலேருந்து மாலையில் 8 மணி வரைக்கும் நீங்கள் 6 கால பூஜையாக பிரிச்சுக்கிட்டு அந்த 6 வேளையில் நீங்கள் என்ன பண்ணணும், அபிஷேகம் பண்ணணுமா, நைவேத்தியம் பண்ணணுமா, அதெல்லாம் இல்லை. அந்த 6 கால பூஜை நேரங்கள்லேயுமே வந்து கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 6 முறை கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மாலை 6 மணிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். அப்போ வந்து முருகனுடைய விக்கிரகமோ அல்லது திருவுருவ படமோ வைத்து அதுக்கு வந்து சர்க்கோண கோலம், சரவண பவன்னு சொல்லி சர்க்கோண கோலம் போட்டு அதில் 6 வெற்றிலை தீபமோ இல்லை வெறும் 6 தீபமோ ஏற்றி நீங்கள் வந்து சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி இந்த விரதத்தை வந்து பூர்த்தி செய்யலாம். இரவு 8 மணிக்கு பண்ணது தான் இறுதிக்கால பூஜையாக இருக்கும். 6 வேளையாக பிரித்து கொண்டு இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு தொடர்ந்து 6 வாரங்கள் நீங்கள் விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணிய காரியம் நிச்சயமாக ஈடேறும். நன்றி.